ஞானஸ்தானம் கொடுத்துருக்காரு. திருவிருந்து பிஷப் தேவசகாயம் கொடுத்துருக்காரு. ஆண்டவருக்கு அவ்வளோ ஐக்கியமா இருந்தேன். நான் இந்த சூளமேடு ஏரியாவில். அப்போ இந்த ஊழியம் செய்கிறவங்க வெள்ளை சாரியில் வர்றாங்க, நல்லா யோசனை பட்டு வருவாங்க. சரி, நான் நினைச்சேன் ஆண்டவர் நமக்கு கொடுத்துருக்காரு. அவங்க கை செலுக்கு ஏதாவது ஒரு பைபிள் 500 ரூபா 1000 ரூபா கொடுத்து அனுப்பி. ஒரு நாள் வந்து என்ன அந்நிய பாஷைன்னு பேசினாங்க. பேசி, சிஸ்டர் நீங்கள் போட்டிருக்க ஆபரணம்லாம் கோயிலுக்கு சர்ச்சுக்கு கொடுத்துருங்க அப்படின்னு. அப்போ நான் போட்டிருக்கிறது 28,000 ரூபாயில சேர்ந்து ஒத்த கல் வைரம் குத்தி போட்டிருக்கேன், ஜுவல்ஸ் எல்லாம் போட்டிருக்கேன். கேட்டோன்னே கொஞ்சம் யோசனை பண்ணேன். எனக்குள்ள ஆண்டவர் சொல்லிட்டு அது உங்களுக்கு தர வேண்டான்ட்டாரு. இதோட போதும், நீங்கள் இதுக்கு வாசல் ஏறாதீங்கன்னு சொல்லி ஆணியிலேருந்து சரி ஆண்டவர் இருக்காரு என் மனசுக்குள்ள. ஒன்றா தான்.
அவங்க ஞானஸ்தானம் எடுத்துகிட்டு ஒரு சர்ச்சுக்கு போயிருப்பாங்க போல இருக்கு. அந்த இடத்துல இருக்கிற பாஸ்டர் வந்து உடம்புல இருக்கிற நகையெல்லாம் எடுத்து உண்டியலில் போடுங்க, ஆண்டவர் சொல்கிறாருன்னு சொன்னதுமே அதே ஆண்டவர் தான் என்கிட்டயும் சொல்கிறாரு, நான்லாம் போட முடியாது அப்படின்னு சொல்லி இவங்க திரும்பி வந்திருக்காங்க. ஸோ இங்கே என்ன ஒன்றுன்னா, இவ்வளோ ஒரு விஷயம் நடத்துகிறவங்க நல்ல உள்ளங்கள் இருக்கிறவங்க எல்லாத்தையுமே வந்து நம்ம பாஸ்டருங்க சர்ச்சுன்ற பேரில் எல்லாத்தையுமே நம்ம வந்து கெடுத்துடுறோங்க. அதனால தான் இயேசுவோட பேரும் கெட்டு போகுது. கிறிஸ்தவர்கள்னாவே எல்லாரும் வெறுக்கிறாங்க. அப்படி இருந்து நாங்கள் அந்த குழந்தைங்களை சந்தோஷப்படுத்திட்டு தான் வந்தோம். இயேசு கிறிஸ்து வந்து குழந்தைங்களை என்கிட்ட வர விடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ அந்த குழந்தைங்களுக்கு நம்ம இயேசு கிறிஸ்துவை பற்றி சொல்லிட்டா அது நல்ல ஒழுக்கம், நல்ல அன்பாக அவங்க சூப்பராக வந்து அவங்க வாழ்க்கைய ஆரம்பிச்சிருவாங்க. பாரு, இந்த மாதிரி இடத்துல போயிட்டு நல்ல ஒரு உணவு எல்லா குழந்தைங்களுக்கும் கொடுத்துட்டு நாங்களும் வந்து அவங்கள எல்லாருமே பரிமாறிட்டு சந்தோஷமாக அவங்க கூட உக்காந்துட்டு நாங்களும் சாப்பிட்டோம். அதாவது இதுதாங்க சந்தோஷம். இங்கே தாங்க இயேசு இருக்காரு. இங்கே வந்து அவங்களுக்கு வந்து யாரோ ஒரு பாஸ்டர் பண்ண இதுக்காக அவங்க ஒட்டுமொத்தமாக இயேசுவை அவங்க வெறுக்கலை, கிறிஸ்தவர்களை வெறுக்கிற மாதிரி ஆயிடுச்சு.